பாவம் போராட்டம் பண்ணவங்கெல்லாம் உண்மையிலேயே எதுக்காக அவர் வெட்டினாரு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா, இப்போ ஏற்பட்ட ஒரு காரணத்துக்காக நம்ம போராடணும் அப்படின்னு பெருமைப்படுவாங்களா, இல்லை இதுக்கெல்லாமா நாம் போராடணும் அப்படின்னு வருத்தப்படுவாங்களான்னு தெரியலையே. கிண்டியில் ஒரு டாக்டரை வெட்டி விட்டான் ஒருத்தேன்னு சொல்லிட்டு மொத்த டாக்டர் சேர்த்து போராட்டம் பண்ணாங்க, ஞாபகம் இருக்கா? அதை கூட ஏதோ ஒரு வகையில் நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ இந்த ஒசூரில் கோர்ட்டுக்கு வெளியிலே வச்சு ஒரு ஆளை போட்டாங்கல்ல, ஒருத்தர் நல்லா இளநீ வெட்டுற மாதிரி வெட்டினான், நின்று பொறுமையாக நிதானமாக இந்த கிரிக்கெட் பேட்டை அப்படியே ஊனுவாங்கல்ல, அந்த மாதிரி அழகாக இவ்வளோ பெரிய அருவா எடுத்து போட்டால் வக்கீல்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மொத்த வக்கீல்களும் போராட்டம் பண்ணாங்க. இதை எந்த கணக்கில் சேர்த்துக்கிறது? ஏன்னா அந்த வக்கீல் ஏதோ ஒரு கேஸில் ஆஜராகி அதில் வந்து எதிர்த்தாப்புல இருக்கிறவன் ஏதோ கடுப்பாகி, அதாவது அவனுக்கு ஆப்போசிட்டாக வந்து அந்த கேஸை ஜெயிச்சு அவன் வந்து வெறுப்பானதுனால வந்து வெட்டி விட்டான் அப்படின்னா அது நியாயம், அப்போ போராடலாம். இல்லை வேற ஏதாச்சும் ஒரு சமூக கேஸை எடுத்து, அதான் இந்த சோசியல் அந்த மணலை திருடுறாங்க, அது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை எடுத்து போட்டு அவங்க வருமானத்தில் மண்ணள்ளி போட்டிருந்தா அதில் வந்து கடுப்பாகி வந்து வெட்டியிருந்தா அதுவும் பரபரப்பாக பேசுறதுல ஒரு நியாயம். இது தொழில் ரீதியான வெட்டு இல்லை, அது வந்து ஃபேமிலி ரீதியான ஒரு வெட்டு. அந்த வெட்டுப்பட்டவர் பேர் கண்ணு, வெட்டினவர் பேர் ஆனந்தகுமார். இதில் கொடுமை என்னென்னா, அவர் வக்கீல்னு எல்லாருக்கும் தெரியும் வெட்டுப்பட்டவர், வெட்டினவர் ஒரு குமாஸ்தான்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அவரும் அந்த துறையில் இருக்கிறவர் தான். அந்த குமாஸ்தா தான் வந்து வெட்டியிருக்காப்புல. அந்த குமாஸ்தாவோட ஒய்ஃபு ஒரு லாயர். இப்போ இந்த கண்ணனும் அந்த குமாஸ்தாவோட அந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்களும் ஒரே லாயருக்கு கீழே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இந்த லாயருக்கும் அவருக்கும் ஆவாது போல், அது ஏதோ ஒரு தகராறு பர்சனலாக. இதில் இந்த ரெண்டு பேர், இவரோட ஒய்ஃபும் அந்த லாயரும் ஒரே லாயருக்கு கீழே, ஒரு சீனியர் லாயருக்கு கீழே ஒர்க் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னேன் இல்லையா? அதனால அடிக்கடி அது கேஸு சம்மந்தமாக பேசினாரா இல்லை பாசமாக எதுவும் பேசினாரான்றது தெரியல, அடிக்கடி அந்த அம்மாவுக்கு ஃபோன் போட்டு இவர் பேசியிருக்கார். இது ஒரு பெரிய தகராறாகவே போயிருக்கு. சீனியர் லாயரு இதையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணியிருக்கு. என்ன உங்களுக்கு அவருக்கு என்னப்பா பிரச்சனை, இனிமேல் இந்த மாதிரிலாம் சண்டை போடாதீங்க, நம்மெல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறோம், ஒன்றா இருக்கணும், அடிச்சுக்காதீங்க, வம்பு பண்ணிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு சமாதானம் பண்ணி அமுச்சு விட்டுருக்கார். ஆனால் அமுச்சு விட்ட அன்னைக்கு என்ன ஆயிருக்கு, அந்த வக்கீல் இருக்கார்ல கண்ணு, அவர் அன்னைக்கு நைட்டு மறுபடியும் அவங்க கூட பேசியிருக்கார். இதை பார்த்து கடுப்பான மனுஷன்தான் அந்த ஆனந்தகுமார்ன்றவர். வெளியிலேயே வளாகத்தை அவ்வளோ உச்சகட்ட ஒரு கடுப்பு அவருக்கு அவர் மேலே, அதில் போட்டார். இப்போ சொல்லுங்க, இதுக்கும் வக்கீல்கள் போராட்டத்துக்கும் ஏதாச்சும் சம்பந்தம் இருக்குதா?
தப்பாக எடுத்துக்காதீங்க, வக்கீல்கள் மேலே ஒரு பெரிய மரியாதை இருக்குது. ஏன்னா என்னதான் ஒரு சில பேர் காசுக்காக போராடினாலும் சில பேர் வந்து உண்மையிலே கேஸுக்காக போராடுறவங்க இருக்கிறாங்க. அதாவது நல்ல தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு போராடுற வக்கீல்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால தான் ஓரளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் நம்மெல்லாம் வந்து பொழைக்கிறோம். நமக்கெல்லாம் ஓரளவுக்கு எங்கேயாச்சும் அங்கே எங்கேருந்து ஏதாச்சும் ஒன்று ரெண்டு கிடைக்குதுன்னு வைங்கள, நியாயம் நியாயம். மற்றபடி முக்காவாசி பேர் ஒரு ஏஜெண்டாக தான் இருக்கிறாங்க. நிறைய தப்பாக எடுத்துக்காதீங்க, இது நடைமுறை. இப்போ இந்த கேஸுக்கு இவ்வளோ பேர் இறங்கி போராடுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாமலே போராட்டம். அந்த எதுக்காக வெட்டினார், ஏன் வெட்டினார், இதுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா என்ன? எத்தனை பேருக்கு பாதுகாப்பு கொடுப்பீங்க இந்த மாதிரி? இதுதான் அந்த கேஸில் நடந்தது. அப்புறம் இந்த வெட்டுறதை பற்றி பேசணும்னு நினச்சேன். இந்த வெட்டுறதெல்லாம் பார்க்குறப்ப எல்லாருமே ஃப்ரெஷர் தான். ஆனால் ஃப்ரெஷர்ஸ் வெட்டுற மாதிரியே தெரியலன்னு வைங்களேன். ஒரு கை நடுக்கம், ஒரு பதட்டம், ஒரு தகப்பு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த தகப்பு எவங்கிட்டையுமே இல்லை. ரொம்ப கேஷுவலாக காய்கறி கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கானுங்க. அது எப்படி இப்படி ஒரு நினப்பு வருது? ஒருவேளை இந்த அப்போ தான் தோணுது, இந்த படங்களில் பார்த்து சோசியல் மீடியாஸில் வர்றதை பார்த்து எல்லாருக்கும் இந்த வெட்டு உசுறு இதெல்லாம் சர்வ சாதாரணமாக போயிடுச்சோ என்னவோ. ஏன்னா அவ்வளோ தூரம் அது ஒன்றும் இல்லை சார். ஒரு நாய் ஏதோ அடிபட்டாலே நமக்கெல்லாம் மனசு தாங்காது. ஒரு மனுஷன் அங்கே உட்காந்துருக்கா அப்படின்னா எவ்வளவு வெறி அவன் மண்டைக்குள்ளே ஏறி போய் கிடக்கும். இப்போ அவரும் போய் சரண்டர் ஆகிட்டாப்புல, அவரோட ஒய்ஃபையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கதா ஒரு கேள்வி. இவர் வெட்டு வாங்கினவர் ஆஸ்பத்திரியில் படுத்து கிடக்கிறார். அதனால் விவரம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு ஒரு நியாயத்துக்கு இது வந்து ஒரு தனி மனுஷ, ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனுக்கு இருக்க தனிப்பட்ட முறையில் இருக்கிற பிரச்சனை. இதுக்கும் ஒட்டுமொத்தமாக வக்கீல்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்றதும் தப்பு. அந்த மாதிரியெல்லாம் எதையும் கனெக்ட் பண்ணிடாதீங்க. அப்படிதான் கனெக்ட் பண்ணி ஏகப்பட்ட இடங்கள்ல போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மற்றபடி உண்மையிலே மக்களுக்காக போராடுற வக்கீல்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்படி இருக்கிறவங்க நிறையா பேர் இருக்கிறாங்க சொசைட்டிக்காக, அதாவது இந்த சமூக அக்கறை உள்ள நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நிறைய த்ரெட்ஸ் இருக்கும். ஒருவேளை இருந்தால் அவங்களுக்கு ஃபீல் பண்ணால் தயவு செய்து போயிட்டு கேட்டு வாங்கிக்கோங்க, அது ரொம்ப நல்லது. ஏன்னா இதெல்லாம் வந்து யாருக்கும் பெருசாக, அது ரெண்டு பேருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனைன்றதுனால ஒன்றும் பெருசாக ஒன்றும் யாருக்கும் ஃபீல் ஆகலை. ஒரு வேளை இப்போ இந்த ஒரு தாசில்தார் விஏஓ ஒருத்தர் விஏஓ ஒருத்தர் தாசில்தார் தூத்துக்குடியில் அந்த மணல் கொள்ளைக்காக வந்து ஓட ஓட வெட்டினாங்க இல்லை, உள்ளே புகுந்து.
அந்த மாதிரி ஆட்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் தயவு செய்து முடிஞ்ச வரைக்கும் கேட்டு பாதுகாப்பை வாங்கிக்குங்க. ஒருவேளை கொடுக்கல அப்படின்னா எனக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு சேர்த்து சொல்லிடுங்க. ஏன்னா நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் எதையுமே ஒன்றுமே பண்ண முடியாது. சரியா? அப்புறம் இதுக்காக போராட்டம் பண்ணவங்கெல்லாம் உண்மையிலேயே இதுக்காக நாங்கள் போராட்டம் பண்ணோம் அப்படின்னு பெருமைப்படுறீங்களா, இல்லை இதுக்கெல்லாமா நம்ம போராட்டம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்களான்றதை சொல்லி.